அனைவருக்கும் வணக்கம் நான் அசோக் சூர்யா இன்னைக்கு தனல் டீம் நம்மளோட இருக்காங்க ஆன்சம் அண்ட் பிரில்லியன்ட் ஆக்டர்ஸ் அதர்வா சார் அண்ட் அஸ்வின் சார் இருக்காங்க அண்ட் நம்ம டேரக்டர் சார் இருக்காங்க சார் வணக்கம் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ அண்ட் ஆல் த பெஸ்ட் ஃபார் தனல் அண்ட் உங்க ரெண்டு பேருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபிஃப்டின் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க நீங்களும் ஆல்மோஸ்ட் இன்னொரு ஃபைவ் மந்த்ஸ் யூஆர் ஆல்சோ கம்ப்ளீட்டிங் ஃபிஃப்டின் இயர்ஸ் ஸோ எப்படி இருக்கு சார் இந்த ஜர்னி வந்து ஹவு இஸ் இட் ஐ மீன் நேற்று வந்த மாதிரி தான் இருக்கேன் நினைக்கிறேன் நத்திங் ஃபீல்ஸ் டிஃப்ரெண்ட் இப்போ வந்து படம் ரிலீஸ் ஆகுது இன்னொரு ரெண்டு மூணு நாள்ல ஸோ அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் ஸோ எத்தனை படம் வந்து ரிலீஸ் பார்த்துட்டாலும் அந்த ரிலீஸ்க்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மிக்ஸ்ட் இமோஷன்ஸ் மாதிரி இருக்கும் இல்லைங்களா ஸோ தட் கைண்ட் ஆஃப் ஃபீலிங் பட் வி ஃபீலிங் கான்ஃபிடன்ஸ் ஸோ வில் சி ஹேஸ்ட் அண்ட் ஃபார் யூஸ் சொன்ன மாதிரி சம்டைம்ஸ் இன் யூ லுக் பேக் அந்த முதல் படத்தில் மெமரிஸ்லாம் வரும் ஸோ இட் ஃபீல்ஸ் இஸ் பட் ஒரு வகையில் வந்து இட்ஸ் ஐ திங்க் எப்பவுமே சினிமான்ற அந்த ஜேர்னி வந்து அந்த பயணம் வந்து இட்ஸ் வெரி ஹம்பிளிங் பேஷன்ஸ் பொறுமையை வந்து ரொம்ப கற்றுக் கொடுக்கும் சோ இட்ஸ் இட்ஸ் அ குட் லைஃப் லெஸ் இன் இஸ் வெல் கிரேட் அண்ட் சார் வழக்கமாக ரெண்டு மூணு படம் தமிழில் பண்ணிட்டு எல்லாம் தெலுங்கு போவாங்க நீங்கள் அங்கே எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கெயின் பண்ணிட்டு தமிழில் வந்து பண்ணுறீங்க ஹவுஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை சார் ஆக்சுவலி எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணது இங்கதான் ஓகே ஓகே நான் ஸ்டார்ட் பண்ணது வந்து இன்ட்ரஸ்ட்டு இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணேன் இங்கே கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்னால எனக்கு அங்கே ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது அண்ட் நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைச்சது அதெல்லாம் யோசிக்கும்போது கூட வந்து ஓகே இந்த ரெஸ்பெக்ட்டு இந்த இதெல்லாமே வந்துவிட்டு அங்கே கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றுதானே கிடைச்சது ஸோ அந்த விதத்தில் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபில்மு இங்கே டேரெக்ட் பண்ணுறதுக்கு அமையிறது வந்துட்டு ஒரு ஒரு பிளஸிங் அண்ட் டிஸ்கைஸ் தான் நினைப்பேன் நாங்கள் அங்கே பண்ணுறத விட இங்கே பண்ணும்போது லாட் ஆஃப் ஆஃப் திங்ஸ் ஆர் ஐ இயர்ஸ் ரோல்ஸ் ரோல்ஸ் இப்போ வந்து நிறைய படங்கள் எல்லாமே இது ஒரு ரோல் இதே இந்த இதே ஒரு பேட்டனா டிஃபரண்டா மட்டும் தான் நீங்களும் அந்த மாதிரி தான் ஒரு தான் பண்ணிட்டு வந்திருக்கீங்க இதே ட்ரெண்ட் கன்யூ பண்ண போறீங்களா இதுக்கப்புறம் இல்லி ஸ்பெசிபிக் இல்ல இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றதா பிளான்ஸ் இருக்கா இப்போ இருக்கிற வந்துட்டு எடுத்த முடிவு சூழ்நிலை மாறும்போது முடிவும் மாறும் ஸோ சினிமா இஸ் எவால்விங் இல்லைங்களா ஆன டெய்லி பேசிஸ் இப்போ நமக்கும் வந்துட்டு சேம் டைப் ஆஃப் ரோல்ஸ் பண்ணும்போது இப்போ நான் வந்து எனக்கு அது எப்படி அமைஞ்சதுன்னு தெரில பட் எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு காப் ஃபிலிம்ஸ் வந்து அமைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு பட் இட் வாஸ் இன் இன்டென்ஷனல் தான் பண்ணுவோன்னு நான் பிக் பண்ணும்போது ஒரு விஷயம் கான்ஷியஸாக இருப்பேன் ஸோ நெக்ஸ்ட் ஃபிலிம்க்கும் இந்த படத்துக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா ஒரே மாதிரி வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்ப்பேன் So, I think that Tunnel will be different from the other end. I think that Tunnel will be different second the Second But I think every film has to be different from the next one to be exciting. And cinema, every progress, to stay relatable, you will also have to pick scripts. Yeah. That. So, that's my zone as a support. Okay. <laughs> Specifically, uh, Tunnel in a 15th year uh, the of release. Again, it's a cop story, but a different cop story. பண்ணதுக்கான ரீசன் நானும் ரவி வந்து படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரவி எப்படி தெரியும்னா ஒரு காமன் ஃப்ரெண்டு த்ரூவா வந்து மீட் ஸோ அப்பயும் வந்து ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல எனக்கு ரவி ஆஸ் அ பர்சன் ரொம்ப பிடிச்சிருந்து இஸ் வெரி கான்ஃபிடென்ட் ஆஸ் அ பர்சன் அண்ட் நீ நோஸ் அவரோட வேலை அவருக்கு கரெக்டாக தெரியும் இஸ் அ கிரேட் ரைட்டர் சோ ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு ஹாஃப் அன் அவர் நரேஷன் கேக்கும் போது இட்ஸ் சவுண்ட் லைக் அ வெரி எக்ஸைட்டிங் ஆக்ஷன் பேக்ட் பிலிம் அதுக்கப்புறம் ஃபுல் நரேஷன் கேட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பண்ண ரவி அப்படின்னு சொல்லி திங்ஸ் வே ஹாப்பிங் ஆல்மோஸ்ட் நாங்கள் குளோஸ் போயிட்டோம் டேக் ஆஃப் பண்ற டைம்ல திங்ஸ் ஃபிசில் அவுட் அந்த டைம்ல வந்து நாங்க எதிர்பார்த்த மாதிரி திங்ஸ் செட் ஆகும் அதுக்கப்புறம் நான் ஏன் படங்கள் பண்ண ஆரம்ப மிஸ்டர் ரவி போயிட்டாரு ஹைதராபாத் போயிட்டு அவர் அவரோட படங்கள் வாக் பண்ணி தென் சடனா வந்துட்டு ஒரு ஆப்ஷூனிட்டி அமைஞ்சுது அமையும் போது நான் திருப்பி ரவி கூப்பிட்டேன் கூப்ட்டு இந்த மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் இருக்கா பண்ணலாமா அப்படின்னு இருக்கு பண்ணலாம் அப்படின்னு சொன்னா சோ இம்மீடியட்டா டேக் ஆஃப் அனுதா சோ திங்க் இல் பி அ வெரி குட் பிலிம் தான் நாங்க பண்ணும்போது ஐ ஆல்வேஸ் ரைட் அப் நாங்க பண்ணும்போது ஒரு இமோஷன் இருக்கும் ரைட் அப் ஆன் தட் இமோஷன் இன்னைக்கு நான் உட்காந்து இன்டர்வியூஸ் பேசும்போது ஐ ரிமெம்பர் வாட் ஐ அப்போ அந்த டைம்ல நான் செட்டில் பண்ணிக்கும் போது நான் பாசிட்டிவா தான் ஃபீல் பண்ணேன் இந்த படத்தை பத்தி சேம் வே அபவுட் இட் டுடே சூப்பர் சார் அண்ட் அகேன் க்ளோஸ் டு ஒரு நல்ல ஒரு ஜர்னி உங்கள்தான் வில்லன் கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் இயர் இளியர் பண்ணும்போது வில்லன் ஹவர்ஸ் த டெசிஷன் அந்த டிசிஷன் எப்படி இருந்தது இந்த படம் ஸ்பெசிஃபிக்காக அந்த சாய்ஸ்க்கு அந்த டிசிஷன் ஐ மீன் நான் ஒரு மூவி பஃபாவே நான் நிறைய படங்கள் பார்க்கும் போது அந்த ஒரு ஐகானிக் வில்லன்ஸ் இருக்கும்ல அது வந்து அந்த மாதிரி வில்லன்ஸ் பண்ணணுன்னு எப்போவுமே ஆசை இருக்கும் பட் அந்த மாதிரி சுச்சுவேஷன் அமையலை வெதர் ஏன்னால் சம்டைம்ஸ் நீங்கள் ஒரு டைப் டைப்பை வில்லன் பண்ணிங்கன்னால் ஒரு ஸ்டீரோ டைப் ஆகிடுவீங்க அதுக்கப்புறம் யூ கான் கோசோ அந்த வில்லன் ரோல் பண்ணால் அதுக்கு பின்னாடி ஒரு அந்த கேரக்டருக்கு ஒரு ரைட்டிங் இருக்கணும் ஒரு டெப்த் இருக்கணும் அண்ட் அகேன் என்னோட நான் சின்ஸ் ஐ ஸ்டார்டட் ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக ஸ்டார்ட் பண்ணதுனால அண்ட் ஃபஸ்ட் ஹேண்ட் மங்காத்தாவில் வந்து வேணேன் ஸோ அஜித் சார் டூயிங் சம்திங் லைக் தேட் அண்ட் அந்த படம் ப்ரோக் சர்ட்டின் ரூல்ஸ் இல்லையா ஆஃப் வாட் Actors yes. should do, shouldn't do, and all that. So that was there in my mind. Ravi sir approached Ponnambu I really like the backstory of the character and the space and uh, how this character fits in and how he's impacting. It's not just a, it's not just a loud guy or like a, some psycho on the Madhuri lama He's a, he's a layered, character. character. Uh, adarva Sona Madhuri, and the gap. The first time I remember Ravi sir approached Panara Sonara and. அந்த கேப் யூ நோ லைக் இட் டிண்ட் டேக் ஆஃப் பட் தட் டைம் இட்ஸ் எல் லைக் ரவி சார் மேட் சச் அன் இம்ப்ரெஷன் ஆன் மீ தட் வீ ஸ்டேட் இன் டச் இன்ஃபேக்ட் ஐ திங்க் அந்த கேப்ல வந்து யூனோ ஓவர் த இயர்ஸ் ஐ மீன் ஓவர் தட் டைம் வந்து யூனோ ஐ மெசேஜ் டேம் ஹவ் யூ டூயிங் ஹி மெசேஜ் மீ அண்ட் ரியலி த ஃபஸ்ட் டைம் ஐ மெட் இன் த வே ஹி கம்யூனிகேட் த ஸ்டோரி தட் ஆல் மேட் அ இம்ப்ரெஷன் பிகாஸ் சம்டைம்ஸ் அந்த டேரக்டர் கம்யூனிகேட் பண்ணுற விதமும் யூனோ யூ யூ ஆர் க்ளோஸ் டு தட் பர்சன் யூ ஃபீல் க்ளோஸ் டு த பர்சன் பிகாஸ் ஆஃப் தட் ஸோ தென் ஃபைன்லி இந்த ஃபில்ம் அகெயின் அந்த ரீஸ்டார்ட் அந்த பாயிண்ட் வரும்போது யூ நோட் மேட் சென்ஸ் மீ பிகாஸ் நானும் வந்து அந்த டைமில் வந்து அந்த ரோல்ஸ் சைட் தானே ஐ ஃபீல் கொஞ்சம் ஒரு ஸ்டாக்னெண்ட்டாக ஒரு ரொம்ப சாஃப்டா ஒரு நல்லவனா இல்லாட்டி ஒரு ஹாரர் படத்தில் எப்பவுமே பயப்படுற மாதிரி தான் நடிக்கணும் so to be in something opposite of that yes. uh, a different zone when it was a perfect time so jumped into it sir i a choice அதர்வாய்ஸ் சார் அண்ட் ரெண்டு பேருமே வந்து இன்றைக்கும் ஒரு லவ் லவ் ஸ்டோரிஸ் ரெண்டு பேருமே எனக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும் பட் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரைசேஷன் அண்ட் இவங்களை சூஸ் பண்ணதுக்கான ரீசன் ஸ்டோரி ரைட்டிங் எழுதும்போது வந்துட்டு அது கம்ப்ளீட் பண்ணுற டைமுக்கு வந்து நம்மளுக்கு சில ஃபேஸஸ் தெரியுங்க எப்படி இருக்கணும் அந்த வாய்ஸஸ் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு இது தெரியும் அந்த ஸ்கிரிப்ட் நான் எழுதி முடிக்கிற டைமுக்கு வந்துட்டு எனக்கு அதர்வாய் சார் வந்துட்டு தெரிஞ்சுட்டு இருந்தார் அண்ட் ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஃபஸ்ட் டைம் நெரக்ட் பண்ணதும் வந்துட்டு சார் அண்ட் ஃபஸ்ட் டைம் அவரே நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் வந்துட்டு ஐ டென்ட் ஹேவ் டு கோ டூ எனிபடி எல்ஸ் ஃபஸ்ட் அதாவது சார் லாக் ஆனதுக்கப்புறம் தென் அண்ட் ரெஸ்ட் ஆஃப் த க்ரூ நாங்கள் இது பண்ணும்போது அஸ்வின் சாரை ஏன் சூஸ் பண்ணேன்னா அவரோட வாய்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது எஸ் நிறைய பேருக்கு வந்துட்டு சில ஹெஸ்டேஷன் இருந்துச்சு சாஃப்ட் கேரக்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கார்ல அப்படின்ட்டு பட் என்னென்னா ஒரு ஒரு கமெடியன் ஸ்க்ரீனில் வரும்போது அவன் காமெடி பண்ணுவா சிரிக்கிறது ரெடி ஆயிடுவாங்க இல்லையா அண்ட் அதை விட வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துல இந்த காமெடி வரும்போது இன்னும் பயங்கரமாக வரும் ஏன்னால் அது எதிர்பார்க்கல நீங்கள் இல்லையா ஸோ அவர் இது வரைக்கும் அது மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணலன்னு போது ஃபஸ்ட் டைம் அவர் வந்து அந்த ரோல் பிளே பண்ணும்போது அது இன்னும் பெட்டராக ஆகும் நான் நினைச்சேன் அண்ட் அது ஷூட் பண்ணும்போது எங்களுக்கு அந்த இதுவும் வந்துச்சு அண்ட் முடிக்கும் போது வந்துட்டு அது என்ஹான்ஸ் ஆச்சு இந்த டைட்டில் தனல் என்ன ஏன்னா மலையாளத்துலேயும் வந்து செவன்டிஸில் வந்து ஒரு படம் இருந்தது அதுக்கு எதாவது இருக்கா இந்த ஃபிலிம் பார்க்கல மேபி இன்னும் அவங்களும் அது மாதிரி வச்சாங்களான்னு தெரியாது பட் இந்த தனல்ன்றது வந்து இந்த கங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஒரு மெட்டஃபாரிக்கலான ஒரு டைட்டிலாக தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம் ஒரு இன்ஸ்டன்ட் வந்துட்டு ஒரு ரெண்டு பேரை கனெக்ட் பண்ணோம் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ்ல இருக்கிற ரெண்டு பேர் எங்கயோ இருக்கிற ஒருத்தனை இங்க சிட்டியில இருக்கிற ஒருத்தனையும் வந்துட்டு கனெக்ட் பண்ணும் ஸோ அந்த சுச்சுவேஷன்ல இருந்து தான் ஒரு கேரக்டர் வந்து ஹீரோவா மாறுறாரு ஒரு கேரக்டர் வந்து வேலை நான் மாறுறாரு ஸோ ஒரு இடத்துல இருந்து தான் அந்த இது ஸ்டார்ட் ஆகுதுன்றதுனால தனாலன்றது அது தான் ஒரு கங்குல இருந்து தான் வந்துட்டு நீங்க ஒரு ஒரு கத்தியும் எடுப்பீங்க ஒரு கேடயமும் பண்ணுவீங்க ஸோ அப்படி ஃபார்ம் ஆன கேரக்டர்ஸ் தான்றதுனால அது அந்த டைட்டில்ஸ் நீங்க டைட்டில் கேட்கும்போது எப்படி சார் இருந்தது நாங்கள் நிறைய டைட்டில்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம் நிறைய ஆப்ஷன்ஸ் டிஸ்கஸ் பண்ணும் பட் தனல் வந்துட்டு எப்பவுமே அது வந்துட்டு ஒரு ஷார்ட் லிஸ்டட் ஆப்ஷனாக தான் இருந்தது தனல் தான் ஃபர்ஸ்ட் இருந்தது அதுக்கப்புறம் எங்களுக்கு பட் வின்ஷுர் மீனிங் சூப்பரா இருக்கு டைட்டில் கேட்க நல்லா இருக்கு சரி டிசைனாக பண்ணும்போது எப்படி இருக்கும் தான் இந்த மேஸ் மாதிரி ஒரு டிசைன் வந்து ரவி பண்ணி பண்ணிக்காமிச்சார் அதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஸோ உங்க தனலோட மொத்த கதையும் அந்த டைட்டில் ஃபாட்டிலே இருக்கு நமக்குள்ளேயும் கூட அந்த ஒருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி உங்களுக்கு என்னைக்காவது பண்ணிருக்கீங்களா ரியல் லைஃப்ல மூணு பேருமே லைக் இந்த மூமெண்ட் வந்து ஐ கேன் ஃபீல் இந்த டைட்டில் வந்து ஒரு சுச்சுவேஷனோ அந்த ஒரு மூமெண்ட்டோ அந்த

நீங்கள் இப்படியும் பார்க்கலாம் வந்து லைஃப் உங்களை ரொம்ப வந்து நொறுக்கி வந்து வந்து இது பண்ணும்போது அந்த சின்ன இது தான் தட் இஸ் வாட் இஸ் ரெக்வயர்ட் ஸோ எல்லா டேரக்டருமே எல்லா ஆக்டருமே வந்துட்டு அவங்க லைஃப்பில் எத்தனையோ ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தால் கூட இது ஒரு பர்டிகுலர் ஃபிலிம் இருக்கும் சார் அவங்க ஐடென்டிட்டி வந்து லீட் பண்ண ஒரு ஒரு ஃபிலிம் இருக்கும் அது எலி எனி ஆக்டர்ஸ்க்கு எனி ஆக்டர் எனி டேரக்டருக்குமே அது மாதிரி இருக்கும் எனக்கு அது மாதிரி வந்துட்டு ஒரு ஃபிலிம் பண்ணணுன்றது இருக்குது ஒரு ஒரு நல்ல ட்ராமா பண்ணணுன்றது வந்துட்டு ஒரு ஆசை இருக்குது அதுக்கான பர்சூட் தான் இது எல்லாமே இது நம்ம இந்த கிராஃப்டில் நம்ம சில விஷயம் கத்துக்கிட்டாலும் இந்த ஜெர்னில நம்ம கத்துக்கிட்டாலும் இது எல்லாமே பர்ஃபெக்டா அந்த ஒரு ஃபிலிம் பண்றதுக்கு தான் அண்ட் தமிழ் ஒன்றும் நல்லா பேசுறீங்க ஸோ தமிழ் படங்கள் ஃபாலோ பண்ணி இது பண்றீங்களா என்ன என்ன படங்கள் உங்களுக்கு வந்து இது ஒரு ஆக்டர் ஓரியன்டாவா இல்லை என்ன மாதிரி படங்கள் நீங்க தமிழ்ல பார்த்துருக்கீங்க வாட் யூ லைக் மோ சார் எந்த ஜேர்னர் வந்துட்டு எனக்கு எழுதுறது பிடிக்குமோ அந்த ஜேர்னரில் வர்ற ஃபிலிம்ஸ் தான் நான் ரொம்ப பார்ப்பேன் சார் நான் அதுலேருந்து கற்றுக்கிறதுக்கு எதாவது நிறைய எலிமெண்ட்ஸ் இருக்குன்றதுக்காக நான் வந்துட்டு பிரேம்குமார் சார் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஆக்சுவலாக அவர் நான் மீட் பண்ணும் கூட அவருக்கு நான் சொல்லலை ஏன்னா அவர் பேசுறது கேட்கணும்ன்றதுக்காக செலண்டா உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன் அவர் பண்ணிட்டு இருக்கிற ஃபிலிம்ஸ் வந்துட்டு அது அவ்வளவு மூவ் பண்ணுது பீப்புளை ஏன்னா வெளியே வந்த பிறகு அந்த இம்பாக்ட் அப்படியே இருக்கு நான் ஒரு நல்ல ட்ராமா பண்ணணும்ன்ற ஆசை இருக்கிறதுனால எனக்கு அவர் பண்ணிட்டு இருக்கிற ட்ராமாஸ் வந்து என்ன ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணது அண்ட் வந்துட்டு அது மாதிரி எழுதணுன்ற ஒரு இதுவும் கிரியேட் ஆகுது ஸோ எனி ஃபிலிம் தட் இஸ் குட் டிராமா இப்போ லபர் பந்து படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நம்ம ரீசெண்டாக பார்த்ததுல எனி பிலம் தட் இஸ் தட் ஹேஸ் அ குட் ட்ராமான்னு அது பார்க்கறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இட்ஸ் நாட் அபவுட் ஹீரோ ஆர் டேரக்டர் சில டேரக்டர் வந்து நம்மளுக்கு அந்த அசூரன்ஸ் கொடுப்பாங்க அட் எனி என இந்தியாவில் எந்த டைரக்டர் படம் ரிலீஸ் ஆனாலும் அதே நாள் பிரேம்குமார் சார் படம் ரிலீஸ் ஆகுதுனா அல் வாட்ச் பிரேம்குமார் சார் ஃபுல் அண்ட் டனல் வந்து இப்போ என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கும் அப்படின்னா ஒரு சுச்சுவேஷன் இஸ் மேக்கிங் ஒன் பர்சன் ஹீரோ அண்ட் ஒன் பர்சன் வில்லன் இல்லையா ஸோ அந்த மாதிரி ரியல் லைஃப்ல வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கீங்களா லைக் வந்து நான் வந்து ஆக்சுவலாக எனக்கு கரெக்டான ஹீரோவா பண்ணாது வந்து வேற ஒருத்தனுக்கு வந்து வில்லனிக்காக முடிஞ்சிருக்கு இல்லை ஒரு பேடாக முடிஞ்சிருக்கு உங்க அப்ரிங்ல நீங்க நீங்க வளரும்போது போது யூ வில் கான்ட்ரிக்ட் எவ்ரி வித் யோர் ஃபாதருங்க ஓகே என்ன சொல்லுவோம்னா நான் கரெக்டாக தான் பண்ணுறேன் இந்த ஆளுக்கு தான் புரியலன்னு நினச்சிட்டு இருப்போம் அது ஒரு கட்டத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு அவரோட பெர்ஸ்பெக்டிவ் புரிய ஆரம்பிக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெயின் பண்ணும்போது இல்லை அந்த சுச்சுவேஷன் நம்ம வரும்போது தானே தெரியும் அது எல்லா இடத்துலையுமே நடக்கும் எனி ஆர்குமெண்ட் இப்போ நீங்கள் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது வந்து திடீர்னு ஒருத்தங்க வந்து அடித்தங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் உங்கள் சைடு ஆர்க்யூமெண்ட்டும் அவர் அவங்க சைடு ஆர்குமெண்ட்டு போய்ட்டு இருக்கும் எக்ஸலேட் ஆகிட்டிருக்கும் தப்போ உங்கள்தான் இருந்தாலும் நீங்கள் சாரி சொன்னீங்கன்னா அது அப்புறம் அப்படி ஆஃப் ஆகிடும் பட் எஸ்கலேட் ஆகும்போது தானே அந்த ஆர்குமெண்ட்டாக மாறுது அது ஃபைட்டாக மாறுது ஸோ அதனால வந்துட்டு எனி சுச்சுவேஷன் நம்ம ஹேண்டில் பண்ணுறது பொறுத்து தான்

அப்பா ஏன் அம்மாவோ அப்பாவோ ஏன் இப்படி பண்றாங்கன்னு ஒரு கோவம் வரும் வென் வி பி கம் பேரெண்ட்ஸ் அவர் சொன்னார் வந்து நைன்டி சிக்ஸ் பாக்குறேன் பிரேம் குமார் சார் படம் பாக்குறேன் இப்ப இது சின்ஸ் இட்ஸ் அ பேஸ்ட் ஒன் ஹீரோ வில்லன் கான்செப்ட் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோ கேரக்டர் அண்ட் ஒரு வில்லன் கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்ச வில்லன் வந்து ஜோக்கர் ஹீட் லைட் ஓகே அது வந்து ரொம்ப பிடிக்கும் ஹீரோன்னா நமக்கு தலைவர் தான் பிடிக்கும் அவரோட எல்லா படமும் தமிழ்ல வில்லன் ரகுவரன் சார் ஹீரோ வந்து ஐ மீன் ரஜினி சார் வந்து வித் அவரோட ஹீரோஸ் எப்பவுமே அப் லிப்டிங்கா இருக்கிறதுனால ரஜினி சாரோட கேரக்டரோட ஹீரோஸும் பிடிக்கும் வில்லன் வில்லன் அகேன் ரஜினி சாரோட வில்லன்ஸ் பட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஸோ என் மைண்ட்ல ஜோக் இருந்தது பட் அந்த ஜோன்ல ஒரு சொல்லணும்னா அந்த ஹேனபிள் லெக்டர்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா அந்த ஒரு சைகாட்டிக் ஒரு இன்டெலெக்சுவல் ஒரு மைண்ட் கேம்ஸ் பிளே பண்ணுறவர்கள் அந்த ரொம்ப இந்த வில்லன்ஸ் அந்த வில்லன் ஸ்பேஸே எனக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து அந்த மைண்ட் கேம்ஸ் ஆடுற வில்லன்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும் ஸோ அது அஜித் சார் இன் வாலி எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அதோட அந்த ட்வினோட வில்லனிசம் ரொம்ப சட்டலா இருக்கும் ரொம்ப எதார்த்தமா இருக்கும் லைக் இட்ஸ் என் எவ்ரி டே கை இஸ் நாட் அ லார்ஜர் தென் லைஃப் டைப் ஆஃப் பர்சன் கிடையாது சோ எனக்கு அந்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் நீங்க உங்களுக்கு கேஸ் அ கேரக்டர் ஆக்டர்ஸாக இருக்கணும் ஆஸ் அ கேரக்டர் இந்த கேரக்டர் வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்னு எந்த ஆக்டர் வந்து பர்ட்டிகுலர் ஆக்டர்ன்றது கிடையாது ஏன் விக்ரம் படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா யார் கேட்டாலும் வந்து ரோலக்ஸீனோதான் பயங்கரமாக பேசுவாங்க அவர் வந்து ஒரு சீனுக்கு படம் ஒழுக்க இருந்தவங்க எல்லாம் மறந்துட்டு அந்த ஒரு சீன் பேசிட்டு இருக்காங்க இந்த கைண்ட் ஆஃப் இம்பாக்ட் தட் ஹி ஹேட் ஆன் தட் சீன் சூர்யா சார் பண்ணது மோர் ஆஃப் அண்ட் கமிங் பேக் டு அகேன் தனல் டயலாக்ஸ் உள்ள வந்து அந்த புள்ளையோட அந்த டைலாக் அப்பா சொல்றது நீ ஏன்டா பிறந்த அப்படின்னு யோசிச்சு கேட்கணுமா அந்த டைலாகா இருக்கட்டும் அதுக்கப்புறம் வந்து போலீஸ் வந்து புதுசா அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்கறது டீ காசு கேட்கும் இந்த டயலாக்ஸ் வந்து எப்படி ஏன்னா நீங்க தான் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க பட் இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அந்த போலீஸ் லைஃப்ல இருக்கிறதா கொண்டு இருக்கட்டும் ஒரு டிஃபரெண்டான ஒரு ஃபாதரோட பர்ஸ்பெக்டிவ் கொண்டு வரதா இருக்கட்டும் அந்த சின்ன பையன் வந்து நீங்க நார்மலாகவே பயங்கர மெச்சூர்டா இருப்பாங்க அடல்ஸ் விட பயங்கர மெச்சூராக இருப்பாங்க ஏன்னா அவங்க இன்ட்ராக்ட் பண்ணுறது எல்லாருமே பெரியவங்க கூட தான் வயசானவங்க கூடயும் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பாங்களா அவங்களோட மெச்சூரிட்டி லெவல் வேற ஒன்றும் மோட் இருக்காங்க ஆமாம் அவங்க வந்துட்டு எவ்ரி திங் அவங்க பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் வேற ஒன்றா இருக்கும் இஸ் கைஸ் ஹேண்ட்லிங் அவன் போலீஸை வந்துட்டு அவன் பேசுகிறான் போலீஸ் ஸ்டேஷன் போய் டீ கொடுக்குறான் வெளியே போகிறான் அப்படின்னா அவனோட லெவல் ஆஃப் திங்கிங் வந்துட்டு சின்ன பையனாக இருக்க மாட்டான் கண்டிப்பா அதனால அது இருந்தது இட் கம்ஸ் டு தட் ஃபாதர் டயலாக் வந்துட்டு அது எக்ஸாக்டாக எங்க அப்பா எனக்கு சொன்ன சொன்னா டிஸ்டர்ப் தட் பீஸ் அந்த அந்த கோவம் அது வரும் இட்ஸ் நாட் லைக் தி லிட்டல் மீன் இட் அந்த நிலை எனக்கு என் லைஃப்ல இருந்து வந்தது அந்த சீன்ல தான் இருக்கீங்க சோ நீங்க அப்பா கூட பேச அந்த மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வந்தது அந்த மாதிரி ஏன்னா அப்படியே பாசிட்டிவா இருந்திருக்க போது உங்களுக்கு எல்லாமே வந்து அந்த மாதிரி இருக்க வாய்ப்பில்லை இருக்கு எங்க அப்பா எல்லாம் நான் அப்படி பேசுறேன்னா ஸ்ட்ரெயிட் வீச்சு என்னன்னா நம்ம வந்துட்டு ஒரு டீன்ஸ்ல இருக்கும்போது நம்ம பண்றதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி தோணும் அண்ட் எனக்கு எப்பவுமே ஒன்னு நடக்கும் என்னன்னா ரோல் கேமரா அப்படின்னு சொல்றாங்க ரோல் கேமரா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு பிளாங்க் ஆகிடும் என்ன பண்ண போறேங்கிறதே தெரியாது ஸோ அந்த ஆக்ஷன் சொல்கிறாங்களே ஸ்பிளிட் செகண்டு அப்போ தான் வந்துட்டு எவ்ரி திங் கம்ஸ் பேக் டுயூ வந்துட்டு ஒரு பெர்ஃபார்ம் நான் சொல்கிறது வெறும் இன்டென்ஸ் சீன்ஸ் இது இது எல்லா சீன்லையும் நடக்குமா அப்படின்னா எல்லாத்தையும் நடக்காது ஓகே ஒரு இன்டென்ஸ் சீன் பர்ஃபார்ம் பண்ணும்போது வரும் ஸோ அந்த பாயிண்ட்டில் நான் வந்து பாட்டில் கையில் வச்சுருந்தேன் ஸோ எனக்கும் தெரியல பாட்டில் தூக்கி போட்டு தான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி ஸோ ஆக்ஷன் அப்படின்னு சொன்னோன்னே ஆன் ஆக்ஷன் ஐ த பாட்டில் நை ஸ்டார்ட் ஆக்டிங் அண்ட் அண்ட் அழகர் அவரும் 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 வந்துட்டு வந்துட்டு கவுண்டர் ஆரம்பிச்சிட்டாரு நடிக்க ஆரம்பிச்சிட்டார் ஸோ ஐ திங்க் இட் சீன் தட் ரெண்டு பேரும் அது வந்து வந்த மாதிரி ஒரு ஒரு அண்ட் டைலாக்ஸ் பார்க்கும்போது கூட சோல்ஜர் அப்படின்னு சொல்லி இந்த கேரக்டர் கேரக்டர் பொறுத்த வரைக்கும் அவர் அவர் பேச இஸ் மோர் அப்சர்வ் கொஞ்சம் பிளானிங் டைப் ஆஃப் சில விஷயங்கள் வந்து பேசும்போது அது கொஞ்சம் ஆழமா இருக்கும் இது கேரக்டரோட பேக் ஸ்டோரி அவன் வந்து ஒரு எக்ஸ்பிளிட்ரி ஒரு சோல்ஜர்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் நடந்ததுனால அது படத்திலேயே வந்து அது படத்துல அது இது சொல்றதை விட படத்துல பார்க்கும்போது இன்னும் ஆர்கானிக்கா பெட்டரா ஒரு பக்கம் வந்து கூட சாரோட வரக்கூடிய ரெண்டு மூணு பேர் வந்து இருக்காங்க ஒரு போலீஸ் ரோலும் ஒருத்தர் வந்து கூட பண்ணியிருக்காரு அண்ட் பெருமாள் சார் மாதிரி நல்ல காம்பினேஷனும் இருக்குது அவங்கள பற்றி யா நீங்கள் சொன்ன மாதிரி ஷாரா சார் வந்துட்டு பண்ணியிருக்காரு ஷாரா சார் வந்துட்டு அதாவது அவர் என்ன விட பெட்டர் பொசிஷன் இருக்கிறதுனால அவரை பற்றி நான் சொல்லி அவருக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை பட் த ஒன் பர்சன் தட் இன்ஸ்பைர்ட் மி லாட் அவர் டாட் மிய லாட் இந்த ஃபிலிம் வந்துட்டு தோஃபிக்னு ஒரு பையன் பண்ணியிருப்பான் அவன் ஃபஸ்ட் டைம் பண்ணுறான் அந்த ஃபில்மு அவன் ஃபில்ம்ஸே ஃபஸ்ட் டைம் இது அவன் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தவர் இவர் கூட நான் வந்துட்டு பேரை பண்ணது எதுக்கு அப்படின்னா சரி ஒரு வேலை வந்துட்டு அவனால் சரியாக பண்ண முடியலன்னா சார் பேலன்ஸ் பண்ணுவாரன்றதுனால தான் வந்து சார் கூட பேரப் பண்ணேன் அந்த கேரக்டர் சூஸ் பண்ணும்போது அவன் ஃபஸ்ட்டு டே அந்த ஃபஸ்ட்டு ஷார்ட் பண்ணதும் வந்துட்டு அதே என் மைண்டில் இருந்த பர்ஃபார்மன்ஸ் கிடையாது அதை அவன் எக்ஸாக்ரேட் பண்ணுறான் அதனால் ஒரு செகண்ட் வந்து எல்லாருமே சைலண்டாக இருக்கும் அதை வந்துட்டு அது நல்லதாக இருக்கும் வாட் இஸ் டூயிங் இஸ் எக்ஸாக்ட் ரைட்டிங் அ பேட் பட் தென் இட் இஸ் ஆர்டிங் டு தட ட்ராமா தன் ஐலேஸ் தட் ஐ நோ ஓகே திஸ் கேன் பி கேரிட் அவுட் த்ரூ அ ஃபிம்மா அது அவன் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கேரி அவுட் பண்ணியிருப்பான் படம் முழுக்க அல்கன் பெருமாள் சார் வந்துட்டு ஐ மீன் இஸ் அ வெல் நோன் பர்சன் லக்ஷ்மி பிரியா மேம் பண்ணியிருக்காங்க போஸ் வெங்கட் சார் பண்ணியிருக்காரு போஸ் வெங்கட் சாருக்கு வந்துட்டு நான் கேரக்டர்லாம் கூட சொல்லல சார் ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணுறதுனால வந்துட்டு அந்த கேரக்டருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் ஆகும் லட்சுமி பிரியா மேம் அப்படி பண்ணாங்க லியா மேம் வந்துட்டு அவங்க ஏற்கனவே வந்து வெல் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டராக இருந்தாங்க தெருவில் அவங்களுக்கு எப்படின்னா வந்துட்டு சின்ஸ் அவங்க நார்த்லேருந்து வந்ததுனால தெலுங்குமே அவங்களுக்கு வந்துட்டு வரதுனால பட் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டா அவங்க அது வந்து தளவாடவே மாட்டாங்க கேமராமேன் சக்தி சரவணா அவர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டான கேமராமேன் நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணிட்டு இருக்கிறதுனால வந்துட்டு எனக்கு ஒரு மென்டராகவும் இல்லைனா இது இப்படி பண்ணாத கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுல இருக்கட்டும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து அந்த மாதிரி ஒரு ஏதாவது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா ப்ரொடியூசர் கேட்கறது படி இவருக்கு கேட்கும்போது இவர் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தார் அது அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஏயா அண்ட் மியூசிக் வந்து ஜஸ்டின் பக்கம் சார் பண்ணியிருக்காரு பேக்ரவுண்ட் ஸ்கோர்க்கு கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணார் ஃபிலிம் பார்த்துட்டு அண்டு எடிட்டிங் கலை பண்ணார் வரப்போயிங் அண்ட் அதர் லாங்குவேஜஸ் ஏன்னா பேசிக்கா இது தமிழ்ல பண்ணப்பட்ட படம் பட் இது எப்படி கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க எனக்கு வந்துட்டு இன்னைக்கு வந்து இந்த லாங்குவேஜ் பேரியர் இல்லை அப்படின்னு சொல்லி நான் எங்கான ஒரு படம் நல்லா இருக்குன்னா லைக் ரீசெண்ட்டி ஒரு மராட்டி படம் வந்தது ரொம்ப நல்லா இருந்தது எல்லாருமே பார்க்காங்க லைக் அஸ்வின் சொன்னார் இல்லைங்களா எல்லாருக்குமே ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லி தட் பேக் ஸ்டோரி வந்து ஸோ இம்பார்ட்டன்ட் ஃபார் த ஃபிலிம் ஒரு நார்மல் பர்சன் இந்த சுச்சுவேஷனில் எப்படி ரியாக்ட் பண்ணுவானோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க லைக் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் இல்லைங்களா நீங்கள் ஆக்ஷன் இதெல்லாம் இமோஷனல் சீக்வன்சஸ் விட்டுருங்க நம்ம ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஷாரா சார் மற்றவங்களா டாஃபிக் எல்லாருமே நடிச்சிருக்காங்க அவங்களோட ரோல்ஸே அவ்வளோ யூனிக்காக இருக்கும் அண்ட் அதுவே எனக்கு வந்துட்டு ஒரு கனெக்டிங் பாயிண்டாக தான் தோணும் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் அவங்க லைஃப் பற்றி உங்களுக்கு தெரியும் என்னங்கிறது பட் பியாண்ட் தட் வந்துட்டு இட் பிகம்ஸ் எ த்ரில்லர் சி த்ரில்லராக மாறிடும் ஸோ அந்த ஃபேக்டர் வந்துட்டு ஐ ஸ்ட்ராங்லி பிலீவ் தட் இல்லை அதர்வைஸ் எஸ்பெஷல் டுடே சம்டைம்ஸ் நம்ம ரொம்ப padathoda போகும்போது இந்த emotions of டூ பீப்புள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ ஒரு பெயின் வந்து தீஸ் ஆர் வெரி காமன் லைக் பார்க்கிங் மூவிஸ் லைக் பார்க்கிங் ரைட் ஏன்னா யூ லைக் த கேரக்டர்ஸ் யூ யூ எம்பத்தைஸ் வித் போத் கேரக்டர்ஸ் பட் யூ சி த தெர் இஸ் ஏதோ ஒரு கான்ஃப்ளிக் இருக்கிற மாதிரி ஸோ த ஃபேக்ட் தட் தட் ட்ரைவ்ஸ் இந்த இட் இஸ் அ குட் ஆக்ஷன் எலிமெண்ட் இன் த ஃபிலிம் ஏன்னா அகேன் ஆக்ஷன் இஸ் சம்திங் தட் இஸ் யூனிவர்சல் அதனால அது கண்டிப்பாக அது தெலுங்குலேயும் தெலுங்குலேயும் இட் கிராஸ் ஓவர்னு ஒரு ஃபீல் இருக்குது ஆர் ஆர் ஐ மீன் ஜஸ்டின் வந்து ராதேஷாம் அ கம்ப்ளீட் ஃபேஸ் இன் தெலுகு ஸோ டெஃபினட்டாக தெலுங்கு ஆடியன்ஸ் ரீச் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த படத்தில் இருக்கு இப்போ சார் சொன்ன மாதிரி வந்துட்டு உங்களுக்கே ஒரு ஃப்ரெண்ட் குரூப் இருப்பாங்க அவங்கள வந்து ரியாக்ட் ஆகிற மாதிரி வந்து ஒருத்தன் வந்து ஸ்க்ரீனில் தெரிஞ்சு வந்துட்டு உணவு மாதிரி தான்டா இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அவனும் உணவு மாதிரி தான்டா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்றது வந்து எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அதுவும் வந்துட்டு அந்த ஃபிலிமில் இருக்கும் அண்ட் மெஜாரிட்டி ஆஃப் த பீப்பிள் தமிழில் இருக்கட்டும் தெருவிழா இருக்கட்டும் யூ வில் ஹாவ் அ கண்டக்டிங் வியூ வித் ஃபாதர் அப்பா கூட வந்து எப்போவுமே சண்டை எடுத்துக்கிட்டே இருக்கும் படம் முழுக்க அந்த சண்டை எடுத்துக்கிட்டே இருக்கும் அப்பாக்கும் பையனுக்கும் இருந்துகிட்டே இருக்கும் அண்ட் இது மாதிரி வந்துட்டு லைஃப்பை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் நம்மளுக்கு எல்லாருக்குமே க்ரியேட்டாக இருக்கும் ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு நம்ம இன்னொருத்தவங்க பிஹேவ் பண்ண வேண்டியதாக இருக்கும் இல்லைன்னா நம்ம கேரக்டர் தாண்டி ஒன்று பண்ண வேண்டியதாக இருக்கும் ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு வரும்போது இந்த ஜேர்னிலேருந்து ஒருத்தன் அந்த கேரக்டர் வரும்போது ஆடியன்ஸும் வந்துட்டு அந்த ஜர்னிலேருந்து ஓகே நம்ம மாதிரி ஒருத்தன் அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணி எடுத்துருக்கும் சார் சொன்ன மாதிரி தேர்ட்டி எத் வந்துட்டு ஹீ சால்விங் எ பசல் ஆக்சுவலி அந்த பசல் வந்து சால்வ் பண்ணுறதுன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம் ஒரு ஜோக்குக்கு வந்துட்டுமா எல்லாரும் சிரிக்காமல் போகலாம் ஒருத்தன் வந்து கேட்காம கூட போகலாம் ஆனால் இதே கிட்ட அவங்க கிட்ட வந்து ஒரு விடிக்காத மாதிரி கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு ஆன்சர் பண்ணுன்னா அவங்க இன்வால்வ் ஆவாங்க அது சால்வ் பண்ண ட்ரை பண்ணுவாங்கல்ல இட்ஸ் சேம் வித் தேர்ட்டி எத் மினிட்லேருந்து நீங்க வந்துட்டு யூஆர் ட்ரைன் டு சால்வ் அ பசல் ஆஃப்டர் தாட் இல்லை தனல் ஏன் பார்க்கணும் அப்படிங்கிறத த்ரீ பீப்புள் ஒன் இப்ப நான் சொன்னான் அதே எக்ஸ்பீரியன்ஸா எனி ஃபிலம் நம்ம வந்து பார்க்கறது வந்துட்டு ஒரு செர்டன் டிகிரி ஆஃப் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் வந்து பார்ப்போம் நீங்கள் எஜுகேஷன் இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வைக்கலாம் நான் அந்த ஃபிலம் போடுறத என்ன என்டர்டெயின் பண்ணுவாங்களான்றதுக்காக தான் எந்த ஃபேக்டர்ஸ் என்ன பண்ணணும் இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பண்ணும் நிறைய நிறைய வந்து பண்ணும் சோ அந்த எல்லாமே இது வாட் ஆஃப் இட் அது எந்த அளவுக்கு வந்துட்டு என்னோட ஒர்க் வந்து அவங்க ரிசீவ் பண்ணதை பொறுத்து தான் இருக்குமே தவிர அவங்க என்டர்டைன் பண்றதுக்கான எல்லா தஸ் நோ ஏஜ் லிமிட் அஸ் அஸ்ட் இவங்க தான் பார்க்கணும் அவங்க தான் பார்க்கணும் திஸ் ஃபிலிம் இதை பார்க்கும்போது எங்களுக்கு வந்துட்டு வி ஃபெல்ட் வெரி ஸ்ட்ராங்லி தட் இது ஃபேமிலியோட கனெக்ட் ஆகும் எல்லாரும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு ஸோ ஐ திங்க் இல் பி ஒன் ச் ஃபிலிம் தட் எல்லாருமே வந்துட்டு வித் யோர் ஃபேமிலிஸ் வந்து பார்க்கலாம் ஐ குட் ஃபிலிம் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு சொன்ன மாதிரி ஃபேமிலி ஸ்பெஷலி ஸ்க்க்காருனஸ் போர்ஷன் இஸ் வெரி மச் அபவுட் ஒரு ஃபேமிலி யூனிட் அண்ட் ஒரு மிடில் கிளாஸ் கேரக்டரோட அண்ட் அவரோட டிசையர்ஸ் லவ் ஸோ டெஃபினெட்லி ஐ திங்க் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஃபிலிம் வந்து இதோட இந்த படத்தோட கேரக்டர்ஸ் வெதர் இட் இஸ் த ஹீரோ அட் இட் இஸ் த பில்லன் வெதர் இட் இஸ் த ஃப்ரெண்ட்ஸ் ஹூ ஆர் ஹெல்பிங் அந்த ரிலேட்டபிலி இருக்கு இல்லையா ஏன்னா அந்த அந்த சின்ன சின்ன ஒரு ட்ரை ஹியூமர் ஷாரா அது வந்து படத்தில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கும் ஸோ ஐ திங்க் இட்ஸ் காட் லைக் அன் ஓவரால் பேக்கேஜ் அட் த சேம் டைம் இட் இஸ் நாட் Or Klishaya, Kramari, and I don't feel that so and again it's got like some nice action sequences and thrills and and the story and the what next, who, what, why, and the Vishangular So uh, I think people will enjoy seeing it in the theatre. Great, sir. So thank you so much for your time. It was wonderful and I hope the movie becomes a huge success to many more years and many more movies. Thank you. Sir. Thank Leslie you so much. Here. Thank you so much, sir. Thank you.